அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆதி காலத்தில் முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது தான் இது. பரிகாரங்கள் செய்து அதிகாரமாக வாழ்ந்ததெல்லாம் எப்படின்னு தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இப்போது முன்னோர்கள் அந்த காலத்தில் குழந்தை பிறந்ததுன்னா சோறு ஊட்டுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுவாங்க. முத முதல்ல சோறு ஊட்டுவாங்க. எங்கே ஊட்டுவாங்கன்னு தெரியுமா? குருவாயூர் கோயிலில் போய் முத முதல்ல குழந்தைக்கு சாமியை சாதம் எடுத்துகிட்டு போய் சாமி பக்கத்தில் வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அந்த நெய்வேத்திய சாப்பாடை வாங்கிட்டு வந்து குழந்தைக்கு முத முதல்ல வாயில் வச்சு விடுவாங்க. அது ஏன் குருவாயூர் அப்படின்னு வச்சாங்க? எல்லா கோயிலும் இருக்குது. கரெக்டாக பர்டிகுலராக ஏன் அங்கே போகணும்? அது என்ன காரணம்னா, அதாவது குரு என்பது குழந்தை, வாயு என்பது வாயுக்கு தான் முக்கியத்துவம். குருவாயூர், இந்த குருவாயூர் தண்ணீர் லெவல் தவழ்கின்றவன். குருவாயூர் தண்ணீரில் அவன் தவழ்கின்றவன். அப்போ குருவாயூருடைய அனுகிரகம் என்ன அப்படின்னா, இந்த குருவாயூர் கோயிலில் போய் குழந்தைக்கு சோறு ஊட்டினா அந்த குழந்தைக்கு ஜீரண கோளாறு ஆயுள் காலத்து வரைக்கும் வராது என்பது ஒரு ஐதீகம். அதனால தான் கண்ணன் வந்து புல்லாங்குழலை வச்சு அந்த வாயில் வச்சு ஊதும்போது எந்த தடையில்லாமல் அந்த இசையோடு அது வெளியில் போகிறதுனால காத்தோட ஒரு குழந்தை ஜீரண கோளாறு ஆகலைன்னா அந்த குழந்தை மலம் கழிக்க முடியாது. அதுக்கு டாய்லெட் வராமல் தவிச்சு போயிடும். ஜீரணமானா தான் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ அந்த குழந்தை வந்து ஆதி காலத்தில் எனக்கு அந்தந்த இடத்துல வலிக்குதுன்னு அதுக்கு வாய் பேச தெரியாது. அப்போ அந்த காலத்திலேயே ஒரு குழந்தைங்க கூட ஜீரண கோளாறு ஆகாமல், அந்த ஜீரண கோளாறு ஆகாமல் இருந்தாங்க கூட ஜீரண கோளாறு ஆகிறதுக்குன்னு ஒரு கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா புல்லாங்குழலுக்கு மரியாதை அங்கே தான் அதிகம். குருவாயூர் தண்ணியில் அவள் தவழ்கின்றவன் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு.
அப்போ அந்த குழந்தைக்கு மட்டும் அங்கே மட்டும்தான் இந்த தடையில்லாமல் காற்று போகிற அளவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அப்போது நம்மளுடைய கணக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகப்படி ஏதாவது குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு ஆயுள் காலத்து வரைக்கும் ஜீரண கோளாறு வராமல் இருக்கணும்னா நீங்களும் குருவாயூரப்பன் கோயிலுக்கு போய் மனசார ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் அந்த கோயிலில் போய் கோயிலை 3 முறை பிரகாரம் சுற்றி வந்து அந்த குழந்தைக்கு புது துணி எடுத்து போட்டு அந்த புது துணியை நல்லா அந்த சாமி முன்னாடி வச்சு ஒரு மஞ்சள் தொடச்சி அந்த குழந்தைய முன்னாடி நிறுத்தி ஒரு தேங்காய் ஒன்று சுற்றி அங்கே உடச்சிட்டு சாமிக்கு வச்சு படைச்சிருக்கக்கூடிய சாப்பாடை எடுத்து இந்த குழந்தைக்கு முத முதல்ல ஊட்டிட்டு வந்தாச்சுன்னா அந்த குழந்தை நீண்ட ஆயுளோடு நிறைஞ்ச செல்வத்தோடு உயர்ந்த புகழோடு அந்த குழந்தை வாழும். இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இந்த குருவாயூருடைய ரகசியம் இதுதான். அதனால தான் குரு என்பது யானை, யானைக்கு ஃபேமஸே குருவாயூர் தான். அதனால் நீங்கள் ஒரு முறை வாழ்க்கையில் குழந்தை பிறந்தால் சாப்பாடு ஊட்டணும்னா எல்லா கோயிலுக்கும் நீங்கள் ஊட்டலாம், எல்லா கோயிலுக்கும் சக்தி இருக்குது. அதில் ஸ்பெஷல் குருவாயூர் அப்படிங்கிறது தான் அங்கே ஸ்பெஷல். நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் ஏற்படும். அந்த கோவிலில் தெப்பக்குளம் இருக்குது. அந்த தெப்பக்குளத்தில் அந்த கிருஷ்ணர் குளித்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. அந்த தண்ணி எடுத்து குழந்தைக்கு தெளிச்சிட்டு ஒரு வாய் தண்ணி எடுத்து அது நாக்கில் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்து பாருங்கள். ரொம்ப பிரமாதமாக அந்த குழந்தையுடைய ஆரோக்கியம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு நல்ல ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு அந்த வாழ்க்கையில் ஒரு சிறப்படையும். அதுக்கும் இறைவனுடைய அருளால் எல்லா சிறப்புகளும் கிடைக்கும் என்று சொல்லி இந்த மாதிரி ஆதிகால பரிகாரங்கள் நிறையா valluvar vakku யூடியூப் சேனலில் நிறைய கொடுத்துட்டு வரேன். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். ஒரு ஒரு பரிகாரமாக நம்ம யூடியூப்பில் கொடுக்குறனால பாருங்கள், 1767 பரிகாரம் ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இது கிட்டத்தட்ட A4 size, சரியான வெயிட்டு. இந்த புத்தகம் ரொம்ப பெரிய புத்தகம், தெரியுதுங்களா? இவ்வளோ பெரிய புத்தகத்தை நான் வந்து 1767 பரிகாரங்கள் ஜோதிடம் தெரியாதவர்களுக்கும் கூட இந்த புத்தகம் உங்கள் வீட்டில் இருந்தால் அன்னையிலிருந்து உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். அதில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த புத்தகம் நம்ம வீட்டில் இருந்தாலே சகல தோஷ நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் இது பயன்படக்கூடிய ஒரு சிறப்பு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் கொரியர்லேயே இது கிடைக்கிது. நீங்கள் பணம் கட்டி இதில் வாங்கிக்கலாம்.
இதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாலே அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற நம்பருக்கு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த புத்தகம் நிறைய இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் வாங்கி நிறைய பேர் பொக்கிஷமாக வச்சுருக்காங்க. அடியன் திருவள்ளுவர் குலத்தில் பிறந்ததுனால அவர் 1330 குறளை உலக மக்கள் நலனுக்காக எழுதினார். நாமளும் பரிகாரம் என்பது அதிகாரமாக இருக்கணும். பரிகாரம் இல்லாமல் மனிதன் யாருமே வாழ முடியாது. ஏன் பரிகாரம் என்பது சாதாரண விஷயமா? நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களே, விளக்கு ஏற்றுறீங்க, தீபம் போட்டு சாமி கும்பிட்றீங்க, 4-5 முறை சுற்றி வர்றீங்க, சாமிக்கு மாலை போடுறீங்க, அபிஷேகம் பண்ணுறீங்க, அந்த அபிஷேகத்தை வாங்கி நீங்கள் சாப்பிட்றீங்க. அதே போல் கிழக்கு முன்னே நின்று நம்ம குடும்பத்துக்காக வேண்டுறீங்க, மணி அடிக்கிறீங்க, கோயிலுக்குள்ளேயே அங்க பிரதர்ஷனம் பண்ணுறீங்க, கொடிக்கம்பத்து கட்ட நந்தி கட்ட முன்னாடி நின்று சரணமாக சாமி கும்பிட்றீங்க, பிராமணருக்கு வேஷ்டி சட்டை துண்டெல்லாம் வச்சு கொடுக்குறீங்க. 12 வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் நடக்குது. எல்லாரும் வீடு வாசலெல்லாம் வலிச்சு கோயிலில் போய் இன்றைக்காவது நம்ம புனிதம் அடையலான்னு சொல்லி புனிதம் பண்ண போகிறீங்க, தர்மம் கொடுக்குறீங்க, தானம் பண்ணுறீங்க. நிறையா மக்களுக்கு இதன் மூலியமாகவும் நம்மளுக்கு புண்ணியம் வரும்னு சொல்லி இது எல்லாமே நீங்கள் செய்கிறீங்க. காது கேளாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, காலு கை இல்லாதவங்க, இத்தனை பேர்த்துக்கும் தர்ம வழியில் போய்த்தானே நீங்கள் செய்கிறீங்க. இதெல்லாம் பரிகாரம் அல்லவா? அப்போ பரிகாரம் அந்த காலத்தில் முன்னோர்கள் கண்டுபிடிச்சதே பரிகாரம் தான். அப்போ இதெல்லாமே பரிகாரம் என்பது அதிகாரமாக உலகத்தில் இருக்குது. நீங்கள் சாப்பிடும்போது விக்கிச்சுன்னா உடனே தண்ணி சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்குறீங்க. ஏன் தண்ணி இல்லாமல் அப்படியே விற்கிறது சரியாகலாமல்ல? அப்போ அந்த தண்ணியை குடிக்கிறீங்க. தண்ணி குடித்தோடனே அந்த வெக்கில் வந்து சோறு உள்ளே போயிடுது. அப்போ அந்த தண்ணினால தான் உள்ளே போகுது. அப்போ தண்ணி பரிகாரம் தானே. அதுபோல் எல்லாமே இந்த உலகத்தில் ஆன்மீகம் பரிகாரமாக தான் இயங்குது. அதனால் ஜோதிடர்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய இந்த பரிகாரங்களை எல்லாம் மக்களுக்கு சொல்கிறதுனால நீங்கள் வீட்டிலேயே இப்போ நிறைய செய்கிறீங்க. ஆதி காலத்தில் யூடியூப் வராத காலத்தில் இத்தனை டிப்ஸு உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி யார் யாருக்கிட்ட என்னென்ன திறமையெல்லாம் இருக்குதோ அதை எல்லாம் யாருக்கிட்ட திறமை இருக்குதோ உங்களால் சர்ச் பண்ண முடியுது. அதுக்கு காரணம் கலியுகத்தில் யூடியூப் சேனல் வந்ததுனால உலகம் பூரா இன்றைக்கி நீங்கள் யாரையும் யூடியூப்பில் பார்க்க முடியுது. ஒரு மனிதனை வந்து ஒரு விரலில் வந்து ஒரு விரல் தொடத்த முடியல. ஆனால் ஒரு மனிதனை இங்கே உட்காந்து நீங்கள் சர்ச் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அந்த சிறப்பு கொடுத்துருக்கிறார் இறைவன். அப்போது இந்த காலகட்டங்களில் நம்ம ஆறு அறிவு உள்ள மனித பிறவி எடுத்து புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படி சொல்லி நாமளும் தர்ம வழியை நாடி நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கர்ம வினையெல்லாம் குறைக்கிறக்காகத்தான் இந்த பூலோகத்தில் நம்ம பிறப்பு வாங்கணும். தாய் தந்தையை நம்ம சாப்பாடு கொடுத்து கடைசி வரைக்கும் அவங்கள பார்த்து இறந்து போனதுக்கப்புறம் ஏமகாரியம் கோடி கொல்லி வரைக்கும் போட்டால் மட்டும்தான் நம்ம ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் நம்மளுக்கு வேலை செய்யும். அதெல்லாம் பரிகாரம் தானே.
ஒருத்தர் கேட்டார், ஜாதகப்படி என்ன இருக்குதோ அதன்படி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னாரு. அதன்படி தான் நடக்கும், இல்லைன்னு யாரும் சொல்லி அதனால் வந்து நடக்கும். நம்மளும் ஒரு பாதையில் குழி இருக்குது, கொஞ்சம் ஓரமாக போனோம்னா விழுகாமல் போனோம்னா கொஞ்சம் நாளைக்கு வாழலாங்கிறது தான் பரிகாரம். அதனால் பரிகாரத்தில் ஒரு சிறப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் இந்த மாதிரி அற்புதமான ஆதிகால பரிகாரங்கள் புத்தகத்தை எழுதி இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு போகிறோம். நம்ம வாழ்ந்ததுக்கப்புறம் நம்ம போயிட்டாலும் கூட நமக்கு அப்புறம் அந்த புத்தகம் வாழும், பரிகாரம் வாழும். இது ஒருத்தர் எழுதினாரு அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கும். ஏன் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. புத்தரம் பிறக்கும், புத்தகம் பிறக்குமா? புத்தகம் பிறக்கும், புத்தகம் பிறக்குமா? பிறக்காது. அப்போ கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் திருக்குறள் எப்படி இருக்கிறதோ, பகவத்கீதை எப்படி இருக்கிறதோ, அதுபோல் முன்னோர்கள் காட்டிய வழிகளில் ஆதிகால பரிகாரங்கிறத ஒன்றொன்னா ஒரு நோட்டில் எழுதுறதை விட எல்லாத்தையும் ஒரே புத்தகமாக வடித்து ஒரு பெரிய அளவுக்கு A4 சைஸில் 1000 பக்கம் எழுதி உலகத்துக்கு சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். அது வந்து என்னுடைய தாய் தந்தை தான் முதல்ல நான் வணங்குறேன். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி இந்த உலகத்தில் இவங்களை எல்லாம் நம்ம பார்த்து ஞானத்தால் செய்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய புத்தகம் என்னால் இதை உருவாக்க முடியுதுங்கிறதுக்கு நான் செய்த புண்ணியமும் நான் போன பிறவியில் செஞ்ச புண்ணியமும் என்னை பெற்ற தாய் தந்தையுடைய புண்ணியம்தான் இன்றைக்கி இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தை உருவாக்க முடிஞ்சது. 1330 குறள் திருவள்ளுவர் உலகத்துக்கு எழுதி வச்சுட்டு போனார். இது 1767 பரிகாரத்தை உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணேன். அதில் ஒரு ஒரு பரிகாரங்களும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. அதை நீங்களும் வாங்கி பயன்பெறலாம். கொரியர்லேயே கிடைக்கிது, ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம் என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். subhamarimuthu. நன்றி, வணக்கம்.